Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? சித்ரா, நான் உனக்கு எத்தனை முறை சொல்றது, கம்பெனி விஷயத்துல தலையிடாதம்மா. நான் நடத்துறது IT company. ஆனா நீ 8வது படிச்சவங்க, 10வது படிச்சவங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்கன்னு யாரையேனா கொண்டு வந்து வேலை கேட்கிற. நானும் இப்படிதான் போன முறை 8வது படிச்ச பையனுக்கு கம்பெனியில இருக்கிறவங்களுக்கு டீ போட்டு தாப்பான்னு ஒரு வேலை கொடுத்தேன். அவன் காலையில வந்தவன் மத்தியானத்துக்கெல்லாம் சொல்லாம கொள்ளாம ஊருக்கு ஓடிட்டான். ப்ளீஸ் சித்ரா, சொன்னா புரிஞ்சுக்கோ. நீ சொல்றேன்னு தான் இந்த சட்டையை போடுறேன், நீ கொடுக்கறேன்னு தான் இதை சாப்பிட்டுக்கிறேன். தோ உட்கார்ந்துட்டு இருக்கான் பாரு உன் புள்ள, நீ சொன்னேன்னு தான் அந்த குரூப் எடுத்து படிக்கிறான். இப்படி எல்லாமே உன் இஷ்டம்தான், ஆனா கம்பெனி விஷயத்துல மட்டும் தலையிடாதம்மா அப்படின்னு ஆதங்கப்பட்டுக்கிட்டாரு சித்ராவோட வீட்டுக்காரு. நியாயமான ஆதங்கம் தானேங்க. வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தருடைய சித்தம்னா அவருடைய விருப்பம், அவருடைய விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்க சொல்றாரு. ஆமாங்க, ஒரு காரியத்தை நம்மளா ஒரு முடிவு எடுத்து கர்த்தாவே இது எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் கர்த்தாவே இது இப்படி ஆயிடுச்சேன்னு ஓன்னு ஒப்பாரி வைக்கிறது. அதுக்கு பதிலா செய்யறதுக்கு முன்னாடியே கர்த்தாவே இந்த காரியத்தை நான் செய்யலாமா, இது உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு கேட்டு செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும். God bless you all.